Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, இப்போதைய இளைஞர்கள் மற்றும் கல்யாணத்திற்கு தயாராக இருக்க பெண்கள், எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா நைன்டீஸில் பிறந்த கிட்ஸுக்கு திருமணம் என்பது டிலே ஆகிட்டே இருக்குது. சில பேருக்கு கிடைக்கிறது இல்லைன்னே சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னன்றது பலவிதமான விஷயங்கள் இருந்தாலும், அவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்றதுக்கான அமைப்பு எப்படி இருக்கும், அவங்களுக்கு உறவினர்களுடன் திருமணம் நடக்குமா அல்லது வெளியில், அதாவது தெரியாதவர்களுடன் திருமணம் நடக்குமா அப்படின்றது தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது க்ளோஸ் ரிலேட்டிவ் கூட மேரேஜ் நடக்குமா இல்லை வெளியில் இருக்கவங்க கூட மேரேஜ் நடக்குமா, இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதற்குரிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்ன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதிவு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம ஆயிரம் வீடியோ போட்டிருக்கோம். ஒருவர் ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி தசா புத்தியை வச்சு பலன்கள் எடுக்கிறது தான் சரியான முறை அப்படின்னு நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது காரணம் என்னன்னா, பொது பலன்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சினாலும் சரி குரு பயிற்சினாலும் சரி ராசியை வச்சு சொல்கிறது அது பொதுவாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நிறைய பேருக்கு பொருந்துறதில்லை, அந்த மாதிரி பலன்கள் நடக்கிறது இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், லக்னம், லக்னாதிபதி அந்த டைமில் எப்படி இருக்குது, மற்ற பிளானட்ஸ் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் அவங்களோட உண்மையான பலன்கள் வந்து அவங்களுக்கு தசாபுத்தியில் நடக்குது. இதை விட்டுட்டு வந்து பொது பலன்களை நம்ம சொல்கிறது சரியான முறை இல்லை. இன்றைக்கி பார்க்குறது பொது பதிவாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் உங்களுக்கு எப்போ திருமணம் நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு எப்படி நம்ம ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குறதுன்றதை நம்ம உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜோதிடம் கற்றுத்தரப்படும். பலன்கள் எடுக்கிறதுக்காக ஒரு ஐம்பது ஜாதகத்தை ஆய்வு மூலம் உங்களுக்கு விளக்கி தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் ஜோதிடம் மூலம் பலன்கள் எப்படி எடுக்கிறதுன்றதை சொல்லிக் கொடுக்கணும். அதெல்லாம் அமர்நாத் ஆஸ்ட்ரோட சிறப்பு. இப்போ வந்து நம்ம பதிவுக்கு போகலாம். க்ளோஸ் ரிலேட்டிவ் கூட எப்போ மேரேஜ் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அவங்களுக்கு முதல் திருமணமாக இருந்ததுன்னா, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கும் இதே அமைப்பா, மூன்றாவது திருமணத்துக்கும் இதே அமைப்பா அப்படிலாம் கேட்பாங்க. பொதுவாக வந்து நைன்டிஸ் கிட்ஸு, டூ தௌசண்டில் பிறந்த கிட்ஸு அப்படி இருந்தாங்கன்னா, மேரேஜ் நடக்காமல் இருந்தாங்கன்னா, மேரேஜுக்கு தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கான அமைப்புன்னு நம்ம ஏற்கனவே பழைய பதிவுகளில் லக்னத்துலேருந்து ரெண்டாவது வீடு, லக்னத்துலேருந்து ஏழாவது வீடு, லக்னத்துலேருந்து ஒன்பதாவது வீடு தொடர்பு வரணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷப லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாவது வீடு புதன், அதாவது மிதுனம். ஏழாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம், விருச்சிகம்ன்றது செவ்வாய். ஒன்பதாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னா மகரம். இந்த புதன் தசாவோ இல்லை புதன் புத்தியோ, செவ்வாய் தசாவோ செவ்வாய் புத்தியோ, இல்லை சனி தசையோ சனி புத்தியோ நடத்தும் போது தான் இவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதில்